பேதுரு இருக்கிறாரே, அவர் அதே இயேசுவை மறுதலித்த பிற்பாடும் மனம் கசந்து அழுது, ஆமென், திரும்ப ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டாரா இல்லையா? அல்லேலூயா. அதே இந்த யூதாசும் செய்திருக்கலாமே, உண்டா இல்லையா? கொஞ்சம் வாய்ப்பு இருந்துச்சுல்ல, சில மணி நேரங்கள் தேவன் கொடுத்திருந்தார் அல்லவா? அந்த மணி நேரத்துக்குள்ள திரும்ப மனம் கசந்த, ஆண்டவரே நீ குற்றம் இல்லாத தெய்வம், நான் தான் குற்றம் செய்தேன் என்று சொல்லி தன் பாவத்தை அறிக்கை செய்திருந்திருந்தார் இந்த பேதுருவை போல ஒரு அப்போஸ்தலனாய் இந்த யூதாஸ் மாற்றப்பட்டிருக்கலாமே. ஆமென். இப்போ அவரோட வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு? நஷ்டமாயிடுச்சு. அதை மத்தேயு 27:5 சொல்லுகிறது, அவன் குடல் சரிந்து செத்து போனான், நான்று கொண்டு செத்து போனான். இன்னொரு பகுதியில் குடல் சரிந்து செத்து போனான். ஆக முதல்ல செத்து போனான், அவ்வளவுதான். எப்படி செத்தான? செத்தது செத்தது தானே. ஒரு வாய்ப்பு இருந்துச்சுல்ல, சில மணி நேரங்களை தேவன் கொடுத்திருந்தார். பேதுரு மனங்கசந்து அழுது ஒரு வாய்ப்பை தேடிக்கொள்ளும் போது யூதாசும் தேடிக்கொள்ளலாமே. கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே குற்றம் தானே. அவன் தெரியாதுன்னு மறுதளிச்சான், இவன் தெரியும்னு காட்டி கொடுத்தான், அவ்வளவுதானே. மனம் கசந்திருந்தா மன்னிக்க தகுதி உள்ள தெய்வம் தானே. அல்லேலூயா. மன்னிக்க தெரியுமா தெரியாதா? நல்லா தெரிஞ்சவர் தானே. அந்த கொஞ்சம் மணி நேரத்துல வாய்ப்பை தவற விட்டானே. கடைசியில அழுது புலம்பு என்ன செய்யல, அவனால் திரும்ப அந்த அப்போஸ்தலர் ஸ்தானத்துக்குள்ள வர முடியாதபடி அழிந்து போனதை வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. இங்கே யூதாஸ் ஒரு அகால பிறவியை போல மாறிவிட்டார். தரிசனம் பார்த்தவன் கூட விழுந்து போனான். அல்லேலூயா. கடைசி நாட்களில கவனமா இருக்கணும். நட்சத்திரத்தை போல மின்னிக் கொண்டிருக்கிற அநேகரை பிசாசு தன்னுடைய வாலினால் என்ன செய்வான்? விழத்தள்ளுவான். அதுக்கு பேர் தந்திரம். அந்த தந்திரத்துல மாட்டிக்கொள்ளாதீங்க. ஆமென். அல்லேலூயா. இந்த யூதாஸ் மாட்டிக்கொண்டது எதனால? தந்திரத்தினாலதான். நல்லா கவனிச்சு பாருங்க. பொல்லாத தந்திரங்கள் உங்களை தேடி வரும், உங்களை சிக்க வைக்க வரத்தான் செய்யும். நீங்க மாட்டிட்டு பிற்பாடு முழிக்கிறதை விட, பிற்பாடு ஐயோ செய்யாம இருந்திருக்கலாம்னு மனஸ்தாபப்படுவதை விட ஆரம்பத்துல செய்யாம தடுப்பதுதான் நல்லது. ஆமென். முன்னக்கூட்டி சிந்திக்கணும். இதோட விளைவு என்ன என்பதை யோசித்து செயல்பட்டா நிச்சயமாய் நாம நம்முடைய வாழ்க்கையை கெட்டு போக பண்ண மாட்டோம். என் வாழ்க்கை இயேசுவுக்குள்ள திரும்ப துளிர் விடும். Praise the Lord. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அகால பிறவினா என்ன? கால தாமதத்தோடு பிறக்கிற அனுபவம் தானே. இவருக்கு காலம் தாமதம் பண்ணி தான் தெரியுது குற்றமில்லாத ரத்தத்தை. என் கூட வாழ்ந்த போது தெரியலையா இயேசு குற்றமில்லாதவர் என்று சொல்லி? அற்புதங்களை செய்யும் போது தெரியலையா? எத்தனை பேருடைய பாவத்தை கண்ணுக்கு முன்ன மன்னித்தாரு, அப்ப தெரியலையா? அம்புட வாய்ப்பை தவற விட்டுற்று. இயேசுவை சிலுவையில் அறைந்த பிற்பாடு காட்டி கொடுத்து விட்டேனே. சரி ரைட்டு, நீ சாகிற அந்த முடிவை தேட வேண்டாமே, அதே சிலுவையில திரும்ப போய் நின்று மனம் மாறலாமே, மனம் திருந்தி இருக்கலாமே. சிலுவையில நின்ற கள்ளனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் போது சீசனுக்கு கொடுக்க மாட்டாரா? ஆமென். எல்லாருக்கும் பொசுக்குன்னு என்ன தோணும் தெரியுமா? செத்துட்டா பரவாயில்ல, நான் செத்தா என் பிரச்சனை முடிஞ்சிரும்ல. எங்க முடியும்? என் பிள்ளையை தொடரும், என் பிள்ளையுடைய பிள்ளையை தொடரும், நாலாம் தலைமுறை மட்டும் தொடர்கிற சாபத்தை வைத்து போக நம்ம விரும்புகிறோமே தவிர வாழ்ந்து காட்ட அநேகர் விரும்புகிறதே இல்லை. ஆமென். எல்லா பிரச்சனைக்கும் சாவு ஒரு காரணமா? யூதாஸ் செத்து என்னத்தை நன்மை கண்டாரு?
அழுது ஜெபம் பண்ணியிருந்தா கூட மனம் திரும்பி மீண்டும் அப்போஸ்தலனாய் மாறி இருக்கலாமே. மிகப்பெரிய பாத்திரமை கர்த்தர் பயன்படுத்தி இருப்பாரு. Praise the Lord. மிகப்பெரிய பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஊழியத்துக்கு தேவையான மிகப்பெரிய அஸ்திபாரத்தை கர்த்தர் கையில கொடுத்து வச்சிருந்தாரு. அவர் மட்டும் கொஞ்சம் மனஸ்தாபம் பண்ணி சிலுவையில போய் சேர்ந்து இருப்பாருன்னா நிச்சயமா அதே யூதாசை திரும்ப தேவன் மாற்றி பயன்படுத்தி இருக்க முடியும். அவரோட வாழ்க்கை அழகாகி இருக்கும். எதை தேடி போறாரு? சாவை தேடி போறார். உங்க வீடுகள் அப்படித்தான். பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகிட்ட சொல்லவே வேண்டாம். அம்மா வஞ்சாலும் அப்பா வஞ்சாலும், ச்சே, உனக்கெல்லாம் பிள்ளைய பிறந்து செத்து போலாம் போல இருக்கு. அம்மாமார்கள் அதுக்கு மேல கடன் பிரச்சனை வரும்போது சொல்லுவாங்க. எல்லாருக்கும் முதல்ல வாயில வாரது இருக்கிறத விட செத்து பண்ணி சாவதற்கு அவர் செத்து போனாரு, நம்ம வாழ்வதற்காகத்தான் அவர் ஜீவனை கொடுத்தாரு. ஆமென். பிழைத்திருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணுமே தவிர செத்து போய் அவருக்கு ஒரு கெட்ட பேரை வாங்கி கொடுக்காதீங்க. ஆமென். அல்லேலூயா. இயேசு அதை விரும்பல. சாகருடைய சாவை விரும்புவதில்லை. வாழ்ந்து காட்டு. கடனா, பிரச்சனையா, போராட்டமா, கர்த்தர் வழி வைத்திருக்கிறாரே. சிலுவையில் அம்படத்தை சம்பாதித்தார் அல்லவா? முடித்தேன்னு சொன்னாரு. உனக்காக எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டேன்னு சொன்னாரு. முடிச்ச பிற்பாடு ஏன் கவலை? கேளு, தட்டுகிறவனுக்கு திற.